மந்த்ராஸ் வந்து மனசுக்கு
மன அமைதிக்கு எப்படி உதவி செய்யுதுங்க? இல்லை, ஏதோ ஒரு வேர்டு சொன்னோம்னா நம்ம ஊண்டிங் வருது இல்லைங்களா? அது போல மன அமைதிக்கு அது எப்படி உதவி பண்ணுது?
ஆமா எப்பயுமே ஒரு ரிப்பீட்டேஷனே பண்ணும் பொழுது அது ஒரு அந்த அது அப்படி ஒரு சமநிலைக்கு வருது மனநிலை வந்து. ஏன்னா மனசு வந்து தாறுமாறா எங்கெங்கெல்லாம் போகுது பாத்தீங்களா, எங்கெங்கெல்லாமோ போறது வந்து ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வந்துடுறீங்களா.
ஆமா,
அப்ப அதனுடைய வீச்சு வந்து ரொம்ப தூரத்துக்கு போகாதபடி ஒரு சின்ன இடத்துக்குள்ள அது சுழல ஆரம்பிச்சிருது.
நம்மளோட கண்ட்ரோல்
நீங்க அதெல்லாம் சொல்லலைன்னு சொன்னா எங்க எங்கேயோ போயிருது. பல ஊர்களுக்கும் போறது வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள ஒரு சின்ன ரூமுக்குள்ள அதை இது பண்ணும் பொழுது அதனுடைய வேகம் அப்படியே ஒரு மட்டுப்பட ஆரம்பிச்சிருது. அப்ப அது வந்து ஒரு அமைதியை கொண்டு வந்துருது. அதாவது பேரமைதின்னு சொல்லி நம்ம ஒன்றும் அப்படி வைக்க வேண்டாங்கிறத நம்முடைய அது வந்தனாலும் வரட்டும் வரலனாலும் போட்டுங்கிற மாதிரி எடுக்கும் பொழுதுதான் நம்முடைய அணுகுமுறைக்கு சரியா வரும்.
இல்லைங்க.
பேரமைதின்னுட்டே ஒரு ஒரு ரோலை நம்ம எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா பழையபடி போராட்டத்தை நம்ம இன்வைட் பண்ணிடுவோம்.
புரியுது.
அந்த பேரமைதி தான் நமக்கு வேணும், இருக்கிற அமைதி நமக்கு சரியில்லை.
இல்ல, not a scale, நான் ஸ்கேல் சொல்லலை.
இல்ல நம்ம இயல்பே வந்து பேரமைதியை நாடுற போக்கு வந்து ஒரு ஒரு ஆசை வயப்பட்ட ஒரு இயக்கம் அது. அந்த ஆசை வயப்பட்ட இயக்கம் இருக்கிற வரைக்கும் அந்த பேரமைதியே வராது. அது அப்போ பேரமைதின்னு சொல்லி ஒரு அமைதியே கிடையாது. உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா முரண்படாத இயக்கத்துல நம்ம மனசு இயங்குனு சொன்னா அதுதான் ஒரு சரியான நிலை. அந்த பேரமைதிங்கிறதே அதை மீன் பண்ணி தான் பேரமைதின்னு பேர் கொடுக்குறாங்களே ஒழிய, பேரமைதின்னு சொல்லி சொன்னா அதுக்காக வந்து நம்ம நம்ம ஹியரிங்கே கட் பண்ணிட்டோங்கிற மாதிரி கம்ப்ளீட்டா ஒண்ணுமே எந்த இதுவுமே கேட்காத ஒரு டம்ப் ஆயிடுறான்னுட்டு அர்த்தம் இல்ல. அது
அதாவது இந்த சின்ன துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு பேரமைதி மனம் நாடுதுங்க.
நாடுது நாடுது.
அதை பிடிச்சுக்கிட்டு அது எங்க இருக்கு யாருக்கு ஒன்றும் புரியல, ஓடிட்டே இருக்கிறோம்.
ஒரு கற்பனையா கற்பனை பண்ணிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா, கற்பனையா நமக்கு ஒரு இதை பண்ணிடுறோம். ஏன்னா சில இதுகள் இதுல என்ன ஒரு இதுன்னு சொன்னா சில மெடிடேஷனல் டெக்னிக்களை நம்ம பண்ணும் பொழுது சில அதீதமான அனுபவங்கள் கிடைக்கணும். அந்த அதீதமான அனுபவங்கள்லாம் கிடைக்கும் பொழுது நமக்கு மனசு என்ன தோணும்னு சொன்னா, எப்பா எவ்வளவு அருமையான அனுபவமா இருக்கு இந்த அனுபவம், அப்படியே நீடிச்சான்னு சொன்னா இத மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்காவது கிடைக்குமா நீ சொல்லும் பொழுது நம்ம கற்பனை என்ன பண்ணிருன்னு சொன்னா, இந்த ஞானிகள்னு சொல்றவங்க எல்லாரும் இந்த அனுபவம் இந்த நிலையிலே தான் எப்பவும் இருப்பாங்க போல தெரியுது. 20 நம்ம எதை உயர்ந்த ஒரு உச்சநிலை அனுபவமா நினைக்கிறோமோ இதே அனுபவத்துல ஞானிகள் வந்து 24 ஹவர்ஸ் இருப்பாங்க போல தெரியுது. நமக்கு அது வந்து வந்து போயிட்டு இருக்கு, அவங்க பெர்மனண்டா அதுல இருக்கிறாங்க என்னட்டு சொல்லி நம்மளே நாமளே கற்பனை பண்ணிடுறோம். அது ஞானிகள்கிட்ட போய் கேட்டு பார்த்தா தான் தெரியும் நாங்க அந்த அனுபவத்துல இருக்கிறோமா இல்லையாங்கிறது. ஆனா உண்மையில அப்படி எந்த ஞானிகளும் அப்படி எந்த அனுபவத்திலையுமே பெர்மனண்டா இருக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. சப்போஸ் வந்து சில அனுபவங்கள் அப்படி இருக்குது, சில இதெல்லாம் அன்கன்ட்ரோலபிளால சில அனுபவங்கள்லாம் இருக்குது. அன்கன்ட்ரோலபிளா சில அனுபவங்களை நம்ம மாட்டிட்டோம்னு சொன்னா என்ன ஆயிரும்னு சொன்னா நம்ம பாடியே டெஸ்ட்ராய் ஆயிரும். ஏன்னா சில இதுகள்லாம் சொல்லுவாங்க, சில சமாதி நிலைகள் எல்லாம் வந்து எத்தனையோ ஒரு மணிக்கணக்கு தான் சொல்றாங்க. இத்தனை மணிக்கு மேல அந்த அனுபவத்துல இருந்தாங்கன்னா அவங்க அந்த டெத் எக்ஸ்பீரியன்ஸுக்கு போயிடுவாங்க, கம்ப்ளீட்டா இறந்தே போயிடுவாங்க. அதுக்கு மேல அவங்களால பாடியில சர்வை பண்ணவே முடியாது.
அப்போ இது எல்லாமே வந்து எந்த அனுபவமா இருந்தாலும் அது ஒரு பாடியில எக்ஸ்பீரியன்ஸ் தான். அது இவ்வளவு உச்சநிலை எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலும் சரி, அது பாடியில எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு பாடியிலேயால உணர முடியும். ஆனா அந்த உணர்வுகள் எல்லாமே ஒரு உயர்ந்த பேர் கொடுத்ததுனால அது ஏதோ இருக்கு. உண்மை அந்த ஒன்றும் அந்த அப்படிப்பட்ட அனுபவங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பொய் கிடையாது. ஆனா அதெல்லாம் வந்து வந்து போற மாதிரி இருக்கிறது தான் கரெக்டா ஒழிய எந்த அனுபவத்தையும் நம்ம பெர்மனண்டா பிடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னா அது சரியான நிலை இல்லை. ஆனா நமக்கு ஒரு மயக்கம் இருக்கு, இப்படி ஒரு நல்ல அனுபவம் இருக்கு, அதனால அது பெர்மனண்டா வச்சுக்கலாம் போலன்ன மாதிரி ஒரு மயக்கத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம். ஆமா ஆமா ஆமா, அதனால பேர் கொடுத்துடுறாங்க.
அப்போ நாம் இந்த மாறியிலிருந்து மாறாத ஒன்றுக்கு போகணும் போகணும்னு மனசு
ஆமா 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 ஆமா. அந்த ஆன்மாங்கிற பேரையே கூட என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம கான்செப்ட்ல வந்து மனசை மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம், ஆன்மாங்கிறத எடுக்கல, ஆன்மாங்கிறத பத்தி பேசல.
எடுத்துக்கிறோம். ஆன்மாக்கு அதை பற்றியே பேசுறது இல்லை, பேச்சு இல்லை.
ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா ஆன்மாங்கிறத பேசுறது வந்து ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆன்மா வந்து பேசுறது யார் பேசணும்னு சொன்னா சாஸ்திரங்களை தான் ஆன்மா பத்தி பேசணும்.
ஆமாம்.
நமக்கு பேசுறதுக்கு ரைட்டு கிடையாது. ஏன்னா நாம வந்து மனசோட நம்ம இருக்கும் பொழுது ஆன்மா பத்தி பேசணும்னு சொன்னா நாம என்ன சொன்னா அப்ப அந்த பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் நமக்கு தெரியாம போயிடும்.
அது நமக்கு தெரியாத ஒரு அனுபவம்.
ஆமா, அதை வந்து நம்ம கணக்குக்கு எடுத்தோம்னு சொல்லி சொன்னா நம்ம அணுகுமுறையில வந்து சரியான ஒரு அணுகுமுறைக்கு வர முடியாது. சாஸ்திரங்கள் அதே நேரத்தில் அது சொல்றதுக்கு யாராவது ஒரு ஆள் இருக்கணும். ஆன்மாவை பத்தி சொல்றதுக்கு ஒருத்தர் இருந்தா தான் முடியும். நாம சொல்லலைன்னு சொன்னா யாராவது ஒரு ஆள் சொல்லணும். அது சொல்றது சாஸ்திரம் சொல்லணும். சாஸ்திரங்கள்ல இருந்து நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம், நம்முடைய அனுபவத்தை அதோட ஒட்டு பார்த்துக்கலாம். அப்ப சொல்ற அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி சாஸ்திரத்துக்கிட்ட தான் கொடுத்துடணும். இப்ப நாமளும் ஆன்மாவை பத்தி பேச ஆரம்பிச்சோம்னா நம்ம பேசுறதும் சாஸ்திரமா மாறிடும், அப்புறம் யாருக்கும் பயன்படாது. பயன்படாம போகணும்னா நாமளும் ஆன்மாவை பத்தி பேசணும்.
ஆன்மாங்கிறது நம்ம மனசை பொறுத்து கற்பனையான விஷயம் தானே.
கற்பனையான விஷயம்.
இது அனுபவம் இல்லாத விஷயம். அது ஏதோ ஒரு என்னமோ ஆன்மானா இருக்கிற மாதிரியே.
ஆமா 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 ஆமா.
பிரம்மகுமாரிகள படமே போட்டிருக்காங்க.
இல்ல அதான் என்ன இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எல்லாம் வந்து சில இதுகளை வந்து ஒரு பயிற்சிக்காக வச்சு ஏதோ ஒண்ணு பண்ணி அதை அடையிறது இதை அடையிறதுன்னு சொல்லி ஒரு கான்செப்ட் லெவல்ல கொண்டு வந்து ஒரு டெக்னிக் மாதிரி அதை பண்ணிடுறாங்க. இது அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு அந்த ஒரு விளைவு கிடைக்கும், எதுலையுமே விளைவு கிடைக்கும். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிடும்.
இல்லைங்க, இப்போ நீங்கள் காலையில் சொன்னீங்க பாலை ஊற்றி விட்றீங்க, ஒரு முயற்சியில நின்று போயிருன்னு சொல்கிறீங்க இல்லைங்க.
ஆமா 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 ஆமா.
இந்த நிற்கிற ஸ்டேட்டுக்கு ஏதோ ஒரு பேர் கொடுக்கணும் இல்லைங்க,
இல்ல நிற்க போறதுன்னு சொன்னா அது இல்லாம போயிருதுங்கிற அர்த்தத்துல சொல்லுவோம். ஒரு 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 உணர்வு வந்து எந்த உணர்வுமே வந்து இப்போ உதாரணம் ஒரு மோசம் நமக்கு ஒரு துக்கமே இருந்துகிட்டு இருக்குனாலும் துக்கத்தை வந்து அது அது போக்கில் போயிட்டுன்னு சொல்லி சொன்னா துக்கமே இல்லாம போயிடும்.
படம் இல்லாமல் போயிருதுங்க.
இப்ப நாம வந்து துக்கம் போயிடணும்னு நினைக்கும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னா அந்த துக்கத்தை எடுத்து போராடுறோம். எடுத்து போராடும் போது அதுக்கு வலு கொடுத்துட்றோம். எதையுமே வந்து நம்ம ஒரு எதையோ துக்கம் வர்ற காரணமே எதையோ நம்ம வேண்டான்னு சொல்றதுனால துக்கமே வருது. அப்ப துக்கத்தையே வேண்டான்னு சொல்லி நம்ம போராடும் பொழுது என்ன அந்த வேற அந்த போராடுற தன்மை தானே நமக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கு. வேண்டான்னு சொல்லக்கூடிய தன்மை தான் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறதுனால அது இல்லாம போறதுக்கு டைம் எடுத்துருது. அது இல்லாம போறதுனா நிக்கிறதுன்னு சொன்னா மறைஞ்சு போறதுங்கிறது மீனிங் தான்.
முடிவுக்கு வர்றதுங்கிறது இல்லை. பிறகு இன்னொரு சந்தர்ப்பத்தில் வரதான் செய்யும், ஏதாவது ஒரு சந்தர்ப்பம். அதாவது எப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து அது அதா வரட்டுங்கிற மாதிரி விட்டுறணும். நமக்குன்னு சொல்லி ரோல் கிடையாது. நமக்குன்னு சொல்லி ரோலை எடுக்கும் பொழுதுதான் எல்லா ப்ராப்ளமும் வந்துடும். எல்லாமே அது போக்கில் இயங்குற மாதிரி விட்டுறணும். உண்மையில அது போக்கில் தான் இயங்குது. நாம அதை நம்ம ஏற்கிறோம்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டோம், நாமளா தப்பா நினைச்சுக்கிட்டோம்.
இந்த நானை கரைச்சிடணும். அதுல நானுங்கிறதே இல்லை,
ஆமா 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 ஆமா. அது நம்ம இஷ்டப்படி அதை பண்ணணும்னு நினைக்கும் போது தான் நான்கு பலுவே சேருது.
வலு செய்யறது.
இல்லைன்னா அது போக்கில் இயங்குதுங்கிறத நம்ம பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டா போதும். உண்மையில அது போக்கில் தான் இயங்குது. நமக்கு வரக்கூடிய உணர்வுகளை நாம சொல்லி வர்றது இல்லை. நாம சொல்லி வந்துனா தான் அந்த உணர்வுகளை வந்து நம்ம இஷ்டப்படி அதை அப்புறப்படுத்திடலாமே. நம்மள அறியாமலே வர்றதுனால தான் அது அன்கண்ட்ரோலபிளா நம்மள அறியாமலே வருது. அது அது போக்கில் தான் வருது. அது அது போக்கில் வர்றது அது போக்கிலே போயிடும். அது அது நாம அதை கொண்டு வந்த மாதிரி நினைச்சு நம்ம ஒரு கில்ட்டி கான்சியஸும் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டதுனால அதை அப்புறப்படுத்துகிற வேலையும் நம்ம கையில் எடுத்துடுறோம். அதனால அது தானா இயங்குற ஒரு இயக்கத்துக்கு நம்ம தடை விதிச்சிடறோம். அது தானா இயங்கிச்சுன்னா தானா தன்னை தானே சரி பண்ணிக்கிடும்.
அடிபட்டு போயிருங்க. ஏன்னா நான் செய்யறதுக்கு மாற்றம் முயற்சிக்கிறப்ப தான் ஈகோவுக்கு வேல்யூ இருக்குங்க.
ஆமா,
செய்ய முடியல, என்னால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறப்ப இந்த ஈகோ அடிபட்டு போயிருங்க.
பையன் இப்ப முடியலைன்னு சொன்னா நம்முடைய இயலாமை எங்க வந்துருது இல்ல, நம்ம பவர்லெஸ் ஆயிடுறோம்ல.
அப்போ அக்செப்ட் பண்றதுக்கு அர்த்தமே இல்லாம போயிருதுங்க.
அதாவது அதான் உண்மையான அக்செப்டன்ஸே வருது அப்பதான்.
அதாங்க.
அதாவது நம்ம இயலாமையை ஏற்றுக்கிடும் பொழுதுதான் உண்மையான அக்செப்டன்ஸ் தானா நடக்குது. நான் அக்செப்ட் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னா அப்ப நம்ம பவர்ஃபுல்லா தான் இருக்கிறோம். நானே பவர்ஃபுல் அக்செப்ட் பண்றதுக்கு நாம ஒரு பவரோட இருக்கிறோம். அதை அக்செப்ட் பண்ணுவேன், இது அக்செப்ட் பண்றதுனால இது நிகழும்னு சொல்லி நாம பவர்ஃபுல்லா மாறிடுறோம். உண்மையில இருந்து அங்க நிலை நம்முடைய இயலாமே ஒத்துக்கிடும் பொழுது நம்ம பவர்லெஸ் ஆயிடுறோம். இந்த பவர்லெஸ் ஆகும்பொழுது உண்மையான ரியல் அக்செப்டன்ஸ் அங்கதான் நடக்குது.
அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு யாரும் இல்லைங்க.
ஆமா, அக்செப்ட் பண்றதுக்கு ஒருத்தர் இல்லை.
ஒருத்தர்.
கிட்டத்தட்ட அந்த எது நிகழுதோ அதோட நான்கிறது மெர்ஜ் ஆயிருது. அந்த நிகழ்ற நிகழ்வோட நான்கிற கான்செப்டும் மெர்ஜ் ஆயிருது. பாடியை ரிலேட் பண்ணி தானே, பாடியினுடைய வெல்ஃபேருக்காக தான் அதெல்லாம் செய்யறோம். மைண்டினுடைய வெல்ஃபேருக்காக இதையும் செய்யறேன்னு சொல்லி சொன்னா அதுதான் தப்பு. பாடியினுடைய வெல்ஃபேருக்காக, என்னுடைய பாடிக்காக, என்னுடைய ரிலேட்டட் பாடிக்காக, இந்த சமுதாயத்தினுடைய பாடியினுடைய இதுக்காக பாடி நீட்டு சொல்லி சொன்னாலும் அது கரெக்டாக தான் வருது.
மைண்ட் அமைதியானவே பாடி ஏற்பட்ட தொல்லை மிச்சங்க. ஏன்னா அந்த மைண்டு தான் பாடி இயக்கி இயக்கி.
இப்போ எக்ஸ்டர்னலுங்கும் போது ஒரு கலெக்டிவ் மேட்டர் ஆயிருது. கலெக்டிவ் மேட்டர்ல வந்து நம்ம செய்ய வேண்டிய செயல்கள், நிர்ணயம் பண்ண வேண்டியது, இது நிர்வாகம் பண்ண வேண்டியது எல்லாமே இருக்கு. சரி தப்பு எல்லாமே இருக்கு.